ஹலோ விவேஸ், அனைவருக்கும் வணக்கம். சீதாதேவியை பற்றி நீங்கள் அறிந்திராத சில அற்புத தகவல் இதுதான். ஜனராஜாவின் வளர்ப்பு மகளான சீதாதேவி ராமபிரானின் மனைவி ஆவார். இவர்தான் மகரிஷி வால்மீகியால் எழுதப்பட்ட ஹிந்து மத காவியமான ராமாயணத்தின் கதாநாயகி. இவர் உலக சௌகரியங்களுக்கு காரணமாக உள்ள லட்சுமி தேவியின் அவதாரம் என கூறப்பட்டாலும் கூட தன் கணவனை பின்தொடர்ந்து சீதாதேவி பதினாலு வருடம் வனவாசம் அனுபவித்தார். இதனால் விசுவாசத்திற்கும் பொறுமைக்கும் எடுத்துக்காட்டாக விளங்கினார். முக்கியமாக மிதிலா அரசாட்சியின் ராஜாவான ஜனக் நிலத்தை உழும்போது இந்த அழகிய குழந்தையை கண்டெடுத்தார். அவரை தன் சொந்த மகளாக மிகுந்த அன்பு, பாசம், அக்கறையுடன் வளர்த்தார். அவருக்கு ஜானகி என பெயர் சூட்டி அயோத்தியாவின் ராஜகுமாரனான ராமருக்கு அவரை மணம் முடித்து வைத்தார். இவர் உலகத்தின் அனைத்து சுகங்களையும் விட்டுவிட்டு தன் தந்தையின் வார்த்தையை காப்பாற்ற தன் கணவனுடன் அரண்மனையில் இருந்து வனவாசம் சென்றார். இவர் வனவாசத்தின் போதுதான் சீதாதேவியின் அழகியால் மதிமயங்கிய ராவணன் அவரை கடத்தினான். அத்தகைய கஷ்டமான நேரத்திலும் கூட அவர் அமைதியாக, பொறுமையாக, தைரியமாக அனைத்து சவால்களையும் எதிர்கொண்டு தன் கற்பையும் மரியாதையும் கூட காப்பாற்றிக் கொண்டார். தான் மீட்கப்பட்ட பிறகும் கூட தன் புனிதத்தன்மையை நிரூபிக்க அவர் தீக்குளித்தார். சீதாதேவி என்பவர் தூய்மை, நம்பகம், நல்லொழுக்கம், பக்தி மற்றும் ஒரு மகளாக, மனைவியாக, தாயாக பெண்கள் கொண்டிருக்க வேண்டிய பண்புகள் ஆகியவற்றின் சின்னமாக திகழ்ந்தவர். சீதாதேவியை பற்றி நீங்கள் அறிந்திராத சில தகவலை பார்க்கலாம். ஒன்று, சீதா என்ற பெயருக்கு சமஸ்கிருதத்தில் வரப்பு என அர்த்தமாகும். நிலத்தை உழும்போது ஜனக் ராஜாவால் கண்டெடுக்கப்பட்டதை குறிக்கும் வகையில் இந்த பெயர் அவருக்கு சூட்டப்பட்டது. பூமியின் வளத்தை குறிக்கும் வேத தெய்வத்துடன் இதற்கு தொடர்பு உண்டு. அவர் பூமி மாதாவின் தாயாக கருதப்படுகிறார். அதனால் அவரை பூமி என்றும் பூமிஜி என்றும் அழைக்கின்றனர். வனவாசம் சென்றபோது அவர் வைதேகி என அழைக்கப்பட்டார். ஸ்ரீராமரின் மனைவி என்பதால் ராமா என்றும் அழைக்கப்பட்டார். சீதாதேவியின் பிறப்பிடம் தொடர்பாக நீண்ட காலமாக சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. சிலர் தெற்கு நேபாளத்தில் உள்ள மிதிலா அரசாட்சியில் அமைந்துள்ள ஜனக்பூர் என கூறுகின்றனர். இன்னும் சிலரோ பீகாரில் உள்ள சீதா மர்கி என கூறுகின்றனர். சீதாதேவியை பற்றி மற்றொரு சுவாரஸ்யமான தகவல் இதுதான். அவர் வேதவதியின் அவதாரமாகவும் கருதப்படுகிறார். வேதவதி என்பவர் விஷ்ணு பகவானின் மனைவியாக வேண்டும் என நினைத்து அவரை எண்ணி கடும் தவத்தில் இருந்தபோது அவரை ராவணன் பலவந்தப்படுத்தினார். அப்போது ராவணனின் அழிவிற்கு தன் அடுத்த ஜென்மத்தில் காரணமாக இருப்பதாக சபித்தார். தகவல் ஐந்து, ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் பிறந்த முதல் பெண் தான் சீதாதேவி என புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. மண்டோதரிக்கு முதலில் பிறந்த குழந்தையால் தான் அவர்களின் மொத்த பரம்பரை அழியும் என ஜோதிடர்கள் கணித்திருந்தார்கள். அதனால் அவரை கடத்திய ராவணன் தூரதேசத்தில் அவரை புதைத்திடுமாறு ஆணையிட்டார். அதன் பின் தான் ஜனகராஜாவால் கண்டெடுக்கப்பட்ட அவர் மிதிலாவின் இளவரசியாக வளர்த்தார். தகவல் ஆறு, சீதாதேவியை பற்றி தெரியாத மற்றொரு தகவல் உள்ளது. ராமாயணத்தில் மாயா சீதா, அதாவது சீதாதேவியின் கற்பனை பதிப்பு பற்றி குறிப்பிட்டுள்ளது. அதன்படி மாயா சீதாவை தான் ராவணன் கடத்தி சென்றார். உண்மையான சீதாவோ அக்னி பகவானிடம் அடைக்கலம் புகுந்தார். அவர் சீதாதேவியை பார்வதி தேவி தங்கியிருந்த இடத்துக்கு அழைத்து சென்றார். பின்னர் போர் முடிந்தவுடன் ராமரிடம் மீண்டும் திரும்பினார் சீதா. மாயா சீதா தான் அடுத்த ஜென்மத்தில் திரௌபதியாக பிறந்தார் என நம்பப்படுகிறது. சரி, முக்கியமாக சீதை லட்சுமணன் கோட்டை தாண்டியது சரியா? ஆ, தந்தை தசரதன் கட்டளையை தலைமேற்கொண்டு பதினான்கு ஆண்டுகள் வனவாசத்தை கழிக்கும் பொருட்டு ராமன், லட்சுமணன் மற்றும் சீதை ஆகியோர் காட்டில் ஒரு குடில் அமைத்து தங்கியுள்ளனர். சூர்பனையால் தூண்டப்பட்ட ராவணன் சீதையை இலங்கைக்கு தூக்கி செல்ல மரீசனுடன் காட்டுக்கு வருகிறான். மரீசன் அழகிய மான் வேடமிட்டு குடிலுக்கு முன் நிற்கிறான். மானை பிடித்தருமாறு சீதை வேண்ட லட்சுமணனை காவலுக்கு வைத்துவிட்டு மானை பின்தொடர்கிறான் ராமன். அது ஒரு மாயமான் என தெரிந்து அதன் மீது அம்பு எய்கிறான் ராமன். இறக்கும் தருவாயில் ராமா காப்பாற்று என குரல் கேட்ட சீதை லட்சுமணனை காட்டுக்குள் செல்ல வேண்டுகிறாள். முதலில் மறுத்த லட்சுமணன் பின்பு குடிலின் முன்பு ஒரு கோடு போட்டு எந்த நிலையிலும் சீதை அதை தாண்டக்கூடாதென சொல்லிவிட்டு ராமனை தேடி செல்கிறான் லட்சுமணன். இந்த நேரத்தில் ராவணன் முனிவர் வேடத்தில் குடிலுக்குள் செல்ல எத்தனிக்கிறான். லட்சுமணன் போட்ட கோட்டை தாண்டி செல்ல அவனால் முடியவில்லை. தனது நயவஞ்சக பேச்சால் சீதையை லட்சுமணன் கோட்டை தாண்ட செய்து அவளை இலங்கைக்கு கொண்டு செல்கிறான். எனவே சீதை லட்சுமணன் கோட்டை தாண்டியதால் தான் துயரங்கள் ஏற்பட்டன என்பது ராமாயண கதையின் ஒரு பகுதி. சீதையின் தகப்பன் ராவணன் என்றும் சீதையோடு இருந்த திவதனுசு ராவனுடையது என்றும் ஒரு கதை உண்டு. அந்த கதை எந்த அளவுக்கு உண்மை? சிவபெருமானிடம் கோடிக்கணக்கான தனுசுகள், அதாவது வில்கள் உண்டு. இவை அனைத்துமே சிவதனுசு என்றே கூறுகிறோம். மக்களின் சிற்றறிவுக்கு தெரிந்தவரை சிவபெருமான் தன்னிடம் உள்ள மூன்று சிவதனுசுகளை சிவபிரசாதமாக பல்வேறு சந்தர்ப்பங்களில் அளித்துள்ளார். இதில் ஒன்று ராவணனுடைய தவத்தை மெச்சி அவனுக்கு அளிக்கப்பட்டது. சிவபெருமானே வழங்கிய வில் என்றால் அதன் மகிமை எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை சொல்லாமலே விளங்கும் அல்லவா? சிவதனுசுவை வைத்திருக்கும் ஒருவனை எந்த உலகத்திலும் யாராலும் வெல்ல முடியாது. ஆனால் இந்த வில்லை முறையாக பயன்படுத்தும் வரைதான் அது சிவபிரசாதமாக இருக்கும். அதை தவறாக பயன்படுத்தினால் அது தன் சக்தியை இழந்துவிடும். இதை பூரணமாக உணர்ந்தவர்தான் ராவணன். ஆனால் தான் என்ற அகங்காரம் காரணமாக சிவவாக்கை மறந்து எல்லா லோகங்களுக்கும் சென்று அனைத்து லோகங்களையும் வென்று தேவர்கள் கந்தவர்கள் என அனைவரையும் வென்றான். நவகிரக லோகங்களுக்கும் சென்று எல்லா நவகிரகங்களையும் தன் அடிமையாக்கி அதை தன் சிம்மாசனப்படிகளாக்கி அவர்களை அவமானப்படுத்தினான். இத்தகைய அதர்மமான செயல்களால் சிவதனுசுவின் சக்தி சிறிது சிறிதாக குறைய தொடங்கியது. அனைத்து லோகங்களையும் வென்ற ராவணன் கடைசியில் பிரம்மலோகத்துக்கும் சென்றான். பிரம்மாவையும் வென்று தன் அடிமையாக்க வேண்டும் என்பது அவன் விருப்பம். பிரம்மலோகம் சென்ற ராவணனுக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. ராவணனின் தவறான செய்கையால் தன் சக்தியை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து வந்த சிவதனுசு ராவணன் பிரம்மலோகத்தை அடைந்தவுடன் முழுவதுமாக தன் சக்தியை இழந்துவிட்டது. இதை சற்றும் எதிர்பாராத ராவணன் செய்வதறியாது திகைத்தான். பிரம்மலோகத்தை ஆளும் பிரம்மாவை எதிர்க்க முடியாமல் வெக்கமடைந்து தலைகுனிந்தான். தன் செய்கையால் தனக்கு ஏற்பட்ட அவமானத்தை நினைத்து வருந்தி உடனடியாக தன் சொந்த அரக்கலோகத்துக்கு வெறுங்கையுடன் திரும்பிவிட்டான். இனி சிவதனுசுவால் என்ன பயன் என்று எண்ணி அதை தூக்கி எறிந்து விட்டான். இதை பார்த்தார் ஜனக மகாராஜா. சிவபிரசாதம் என்றுமே சிவபிரசாதம் அல்லவா? இதை ராவணன் அறிந்திருக்கவில்லையே, அறியவில்லையே என்று வருந்தி அந்த சிவதனுசுவை தான் எடுத்து வைத்துக் கொண்டு அதற்கு தினமும் எல்லா விதமான அபிஷேக ஆராதனையையும் பூஜைகளையும் பன்னெடுங்காலமாக ஆற்றி வந்தார் ஜனக மகாராஜா. காலச்சக்கரம் சுழன்றது. ஆம், குழந்தை பாக்கியம் இல்லாததால் சீதையை பூமியில் கண்டெடுத்து தன் மகளாக ஜனகர் வளர்த்து வந்தார் அல்லவா? சீதை சிறுமியாக இருக்கும்போது ஒரு நாள் தன் தோழிகளுடன் பூப்பந்து விளையாடிக் கொண்டிருந்தாள். அப்போது அந்த பந்து உருண்டு போய் சிவதனுசுவின் கீழ் மறைந்து விட்டது. பந்தை தேடி வந்த சீதை தன் இடது கையால் சிவதனுசுவை சாதாரணமாக தூக்கி பிடித்து கொண்டு வலது கையால் பந்தை எடுத்துக்கொண்டு ஓடிவிட்டார். இந்த காட்சியை கண்ட ஜனக மகாராஜாவுக்கு ஒரே ஆச்சரியம். ஏனென்றால் அந்த சிவதனுசுவை பத்தாயிரம் வீரமல்லர்கள் சேர்ந்தால்தான் நகர்த்தவே முடியும். ஆனால் இந்த குழந்தை அலட்சியமாக இடது கையால் தூக்கிவிட்டதே, அவரால் தன் கண்களாலேயே நம்ப முடியவில்லை. அதே சமயம் இன்னொரு வருத்தமும் அவருக்கு ஏற்பட்டது. இந்த பராக்கிரமம் பொருந்திய கண்ணை எவருக்கு மணமுடிப்பது? இவளுக்கே இவ்வளவு ஆன்மீக பலம் இருந்தால் இந்த சிறுமியை மணக்கும் வீரன் எத்தகைய பராக்கிரமசாலியாக இருக்க வேண்டும்? உண்மையில் அப்படி ஒருவன் ஈரேழு உலகத்திலும் இருக்கிறானா என்பதே சந்தேகம். இருந்தாலும் எப்படி எங்கே அவனை தேடுவது? இப்படி பல்வேறு சிந்தனைகளுக்கிடையே உழன்றார் ஜனக மகாராஜா. மகளுக்கு திருமண வயது வந்தவுடன் தகுந்த மணவாளனை தேர்ந்தெடுப்பது என்று ஆலோசித்தார். ஒவ்வொருவரும் தங்களுக்கு தோன்றிய அற்புதமான யோசனைகளை எல்லாம் கூறினார். இறுதியில் சிவதனுசுவை நாணேற்றி உடைப்பவருக்கே சீதாதேவி மனைவி ஆவாள் என்று அறிவித்தார். அதன் பிறகு நடந்தது உங்களுக்கு நன்றாக தெரியும். ஸ்ரீராமர் சிவதனுசுவை நாணேற்றி உடைத்து விட்டார். அதன் பிறகு அவருக்கு திருமணம் நடந்தது. அதற்கு பின் முறிந்த சிவதனுசு என்ன ஆயிற்று என்பதை பற்றி பார்ப்போம். நாம் நினைப்பது போல சிவதனுசு என்பது சண்டைக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு வில் மட்டுமன்று, சிவதனுசு சிவபெருமானுடைய திரண்ட சக்தியின் ஒரு கூறு. சிவதனுசுவில் ஆயிரக்கணக்கான தனுர்வேத தேவதைகளும் தெய்வங்களும் ரிஷிகளும் முனிவர்களும் வாசம் செய்தனர். தனுசு முறிந்ததால் அனைத்து தெய்வ சக்திகளும் வெளிவந்து தாங்கள் எங்கு செல்வது என்று தெரியாமல் திகைத்தன. எல்லோரும் ஜனக மகாராஜாவை வணங்கி, சுவாமி, பன்னெடுங்காலமாக நாங்கள் இந்த சிவதனுசுவிலேயே குடிகொண்டுள்ளோம். இப்போது இந்த தனுசு முறிந்து விட்டதால் நாங்கள் எங்கே செல்வது? எங்களுக்கு சாத்வீகமாக எதிலும் ஈடுபட முடியாது. தனர்வேதத்தில் லயித்துள்ள எங்களுக்கு வீரம், சண்டை இவற்றில்தான் மனம் ஈடுபடும். எனவே தாங்களுக்கு எங்கள் மார்க்கத்திலேயே ஒரு நல்ல வழியை கூற வேண்டும் என்றவுடன் ஜனகர் ஆழ்ந்த சிந்தனையில் ஆழ்ந்தார். பின்னர் சிவதனுசுவிலிருந்து வெளிவந்த எல்லா தேவ தெய்வ சக்திகளையும் நூத்தி எட்டு அஸ்திரங்களில் அவாகனம் செய்தார். அந்த நூத்தி எட்டு அம்புகளையும் ராமபிரானுக்கு வெற்றி பரிசாக அளித்துவிட்டார். அந்த தனுர்வேத சக்திகளும் ராமபிரானுடைய அம்பார துணியிலேயே குடிக்கொண்டு ராமருக்கு உறுதுணையாக நின்றன. இலங்கையில் ராவணனுக்கு எதிராக நடந்த யுத்தத்தில் ராவணனின் உடலை துளைத்து அவனை பரலோகத்துக்கு அனுப்பியதும் இந்த நூத்தி எட்டு அஸ்திர சக்திகளே. ராவணன் சிவதனுசை முறையாக பயன்படுத்தாது யாரையெல்லாம் அதர்மமாக துன்புறுத்தினானோ அவர்களுடைய சாபங்களே சிவதனுசு அஸ்திரங்களாக மாறி அவன் உயிரை கவர்ந்தன. உண்மையில் ராமர் ராவணனை கொல்லவில்லை. ராவணனுடைய தீய வினைகளே அவன் உயிரை கவர்ந்தன. தன் வினை தன்னை சுடும் என்று முதுமொழிக்கு நிரூபணமாக நின்றது சிவதனுசே.